அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, நம்ம யார் மேலேயாவது கோவப்பட்டோம் அப்படின்னா சத்தம் போட்டு கத்தி பேசுவோம். இத்தனைக்கும் நம்ம கோவப்பட்ட நபர் நம்ம பக்கத்திலேயே தான் நிற்பார். ஆனாலும் சத்தம் போட்டு பேசுவோம். நான் என்னையும் சேர்த்து தாங்க சொல்கிறேன். இது என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? நான் யோசிச்சது இல்லைங்க. ஆனால் ஒரு கதையை படித்ததுக்கப்புறம் தாங்க எனக்கு கொஞ்சம் அந்த யோசிக்க தோணுச்சு. எனக்கு ஒரு துறவியும் ஒரு சீடரும் பேசிக்கிறாங்க. அந்த துறவி சொல்கிறாரு, தூரத்தில் யாரோ நாலஞ்சு மனிதர்கள் சண்டையிட்டு சத்தம் போட்டுக்கிறாங்க. அப்போ அந்த துறவி சீடர்கிட்ட கேட்குறார், அது ஏன் அந்த மனிதர்கள் அவ்வளோ சத்தம் போட்டு பேசிக்கிறாங்க அப்படின்னு. அவங்க கோவத்தில் இருக்கிறாங்க, அதனால் சண்டை போட்டுக்கிறாங்க, அதனால் சத்தம் போட்டு பேசிக்கிறாங்கன்னு சீடர் சொன்னாருங்களாம். அப்போது அந்த துறவி சொன்னாராம், சண்டை போட்டுக்கிறவங்க சத்தம் போட்டுக்கிறவங்க பக்கத்தில் பக்கத்தில் தானே நிற்கிறாங்க, ஏன் இவ்வளோ கத்தி பேசுகிறாங்க அப்படின்னு. சீடர்கிட்ட பதில் இல்லை. அப்போ அந்த துறவி சொன்னாருங்களாம், சண்டையிடும்போது கோபப்படும்போது அந்த இரு நபர்களின் மனங்கள் வெகு தொலைவுக்கு சென்று விடுகிறது. மக்கள் நபர்கள் அருகில் அருகில் இருந்தாலும் அவர்களுடைய மனது ரொம்பவும் தொலைவில் போயிடுது. அதனால தான் காரணம். இதுவே இரண்டு மனிதர்களின் மனது அருகில் இருக்கும்போது அவர்கள் மெதுவாகத்தான் பேசுவார்கள். யார் ரெண்டு பேர்த்துக்குள்ள அன்பு அதிகமாக இருக்குதோ, நேசம் அதிகமாக இருக்குதோ, அவங்க மனசு ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அதனால் மெதுவாக தான் பேசுவாங்க. பல நேரங்களில் வார்த்தைகளே இல்லாமல் கண்கள் மனது மட்டும்தான் பேசும் அப்படின்னு அந்த துறவி சொன்னாருங்களாம். இந்த விளக்கம் எனக்கு மிகச் சரியாக பட்டதுங்க. நம்ம யாருக்கிட்ட கோவப்படுறோமோ அவங்க கிட்ட இருந்து மனசளவில் வெகு தூரம் போயிடுறாங்க. அதனால் நமக்கு நெருக்கமானவங்கக்கிட்டேயோ நேசிக்கிறவங்கக்கிட்டேயோ உறவுகள்கிட்டேயோ பேசும்போது கோபம் வந்தால் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்து அன்பை விதைச்சு பாருங்கள். அந்த தொலைவில் போன அந்த மனது கண்டிப்பாக நெருக்கமாக கிட்ட வந்துடும். கண்டிப்பாக அன்பை விதைத்து நெருங்கி நெருங்கி நம் மனதுடன் வாழ்வோங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.